Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்னைக்கு கோவை மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட்ட வழக்கு தான். தமிழகம் முழுக்கவே இந்த தீர்ப்பை எதிர்நோக்கி காத்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Nakkheeran தான் இந்த சம்பவத்தை வெளியில் கொண்டு வந்தாங்க. Nakkheeran தான் அம்பலப்படுத்தியது. அதற்கப்புறம் தான் இந்த ஒரு கொடூர சம்பவமானது தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுக்கவே பெரிய பேசு பொருளாகவும் விவாதமாகவும் மாறியதுன்னு சொல்லணும். ஸோ அப்போ இருந்த அதிமுக ஆட்சி கொடுத்த சிக்கல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கை Nakkheeran தொடர்ந்து எழுதி வந்துள்ளது. இன்னைக்கு அந்த வழக்கில் வந்து நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட 9 நபர்களும் குற்றவாளிகள் அப்படின்ற தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு கடுமையான தண்டனையும் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு தீர்ப்பு என்பது இன்னைக்கு தமிழகம் முழுக்கவே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிற சமயத்துல தான் இந்த ஒரு தீர்ப்பு குறித்து பேசுறதுக்கு நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி மணியம்மை அவர்கள். அவரை வரவேற்கலாம். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம். Nakkheeran நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மேடம், இந்த ஒரு குறிப்பிட்ட தீர்ப்போட உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன?
இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பா தான் நம்ம பார்க்கணும். 2019 தொடங்கின இந்த வழக்கு முடிவடைந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கு. அந்த 9 பேருக்கு சாகும் வரை தண்டனை, அதாவது லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வந்து மகிழா நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பை இந்தியாவே எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதா யாரும் மறந்திருக்க மாட்டோம். அண்ணா என்னை அடிக்காதீங்கண்ணா அப்படின்ற அந்த குரலை நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துட முடியாது. அப்படி அந்த குரல்கள் கேட்கப்பட்டு அந்த வலிக்கு இன்றைக்கு ஒரு நிவாரணமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இதற்காக பாடுபட்ட வழக்கறிஞர்கள், சாட்சி சொன்னவர்கள், குறிப்பாக Nakkheeran க்கு நம்ம நன்றியை சொல்லணும். ஏன்னா அதிமுகவினுடைய முக்கியமான புள்ளிகள்ல ஒருத்தர் இந்த வழக்கை வெளியில வரவிடாத அளவிற்கு எப்படியெல்லாம் அவர் வந்து அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல தொந்தரவு கொடுத்தாரு, இந்த செய்திகள் பரவக்கூடாதுன்றதுக்காக அவர் என்னென்ன செய்தாருன்றதான் தெரியும். அந்த இடத்துல ரொம்ப தெளிவா நிதானமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சார்பாக நின்று Nakkheeran தன்னுடைய பணியை செய்தது உண்மையில அதை பாராட்டணும். அதே போல அன்றைய எதிர்கட்சி தலைவர், இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கனிமொழி எம்பி உள்ளிட்ட அனைவருக்குமே வந்து இந்த வழக்குல ஒரு நன்றியை தெரிவிக்கணும். நீதிமன்றங்கள் தங்களுடைய பணியை ஒரு பக்கம் செய்தாலும் கூட வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் அதே போல ஊடகங்களும் குறிப்பாக Nakkheeran தன்னுடைய பணியை செய்து இந்த அளவுக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையிலே இது வந்து பெண்கள் வரலாற்றில் மட்டுமல்ல, நீதிமன்றத்தினுடைய வரலாற்று குறிப்புகளுமே இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் தீர்ப்பு அப்படின்றதுதான் என்னுடைய முதற்கட்ட கருத்தா நான் பதிவு செய்கிறேன்.
முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த ஒரு தீர்ப்பு என்பது ஒரு பெண் நீதிபதியால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்றதுனால இன்னும் அதிகமாக ஒரு பெரிய கவனம் பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க இல்லையா, ஒரு 6 ஆண்டுகளாக இந்த வழக்கு என்பது தொடர்ந்து போயிட்டே இருந்தது. சிபிசிஐடி விசாரிச்சாங்க, அப்புறம் சிபிஐயிடம் இந்த விசாரணை என்பது வந்தது. இறுதியில் சிபிஐ விசாரணைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த தீர்ப்பு என்பது வந்திருக்கு. உங்களோட பார்வையில் இந்த 6 ஆண்டுகளில் வந்து இந்த வழக்கு எந்தெந்த சிக்கல்களை சந்திச்சது, எந்தெந்த அரசியல் தலையீடுகளை சந்திச்சதுன்னு பார்க்குறீங்க?
அதாவது பல்வேறு சிக்கல்களை சந்திச்சிருக்கு. குறிப்பா பாதிக்கப்பட்டவர்களுடைய பெயர்களையோ புகைப்படங்களையோ வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம நிர்பயா வழக்குல கூட பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேரை இன்றைக்கும் நிர்பயான்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க போக்சோ ஆக்ட் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி உமன் harrasment எடுத்துக்கிட்டாலும் சரி, பாதிக்கப்பட்ட நபர்களுடைய அந்த விக்டிம்களுடைய பெயர்களையோ புகைப்படங்களையோ வெளியிடக்கூடாது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெயர்கள்லாம் வெளியில விட்டாங்க. அதை அன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்கள் கூட இதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி. அந்த அளவுக்குலாம் வந்து இந்த விஷயம். அதே போல எஃப்ஐஆர்ல சில பேருடைய பெயரை சேர்க்க மாட்டோம், அவர்களுடைய பெயரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோட நடந்த ஒரு விஷயம். அதிமுகவினுடைய பொறுப்பாளர்களா இதுல சிக்கி இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் அன்றைக்கு அதிமுகவினுடைய ஆட்சி தான் நடைபெற்றது. அதனால இந்த தகவல்களை பெரிய அளவுக்கு வெளியில வராமல் இருந்தது. ஆனால் என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அண்ணன் வந்து தாக்கப்படுறார், அவருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்படுது. அப்ப அவங்கதான் என்ன பண்றாங்கன்னா வெளியில வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில தான் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பிறகு வந்து புகார் கொடுத்தாங்க. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம பொதுவா நீதிமன்றங்கள்ல நம்ம கேட்ட செய்தி என்னன்னா, கேட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, சாட்சியங்களை வெளியில விட்டா இவங்க கலைச்சிருவாங்க, இவர்களை அக்யூஸ்டுகளை வெளியில விடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பார்க்க போனா இதுல வந்து 50க்கும் மேற்பட்ட சாட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் 100க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் 40க்கும் மேற்பட்ட கருவிகளை கொண்ட சாட்சியங்கள்லாம் அங்க கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த மிகப்பெரிய வழக்கு, இந்த வழக்குல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக அரசியலை சார்ந்திருக்கக்கூடியவங்களை எப்படியெல்லாம் காப்பாற்றணுன்றதுக்காக அன்றைய அரசாங்கம் முயற்சி செய்தது அப்படின்றது நம்ம அனைவருக்கும் தெரியும்.
குறிப்பிட்டு அந்த மாணவர் அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய அந்த நபர், அதே போல அந்த பார் நாகராஜன்ற ஒருத்தர், அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்தவங்கன்னு சொல்லி இன்னும் முன்னாள் சேர்மன், அதிமுகவினுடைய சேர்மன்லாம் இதுல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு அன்றைக்கு நெருக்கடி கொடுத்து காவல்துறைக்கு வந்து அவங்க தொந்தரவு கொடுத்திருப்பாங்க, அவர்கள் எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நம்ம எல்லாமே பார்க்க முடியும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நீதி நிலைநாட்டப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த விதத்துல பார்க்கணும்னா அன்றைய அரசாங்கம் சட்டத்திற்கு எதிராக குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பா இருந்ததை நம்ம தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. இந்த கடந்த 6 ஆண்டுகளாக நடந்த இந்த வழக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த வழக்கு வந்து எப்படியெல்லாம் மாறி பிறகு சிபிஐக்கு போய் அவர்கள் தரப்புல இருந்தா இந்த நியாயம் கிடைக்கும், நம்முடைய காவல்துறை கிட்ட இருந்து கிடைக்காதுன்னு சொல்லி மாற்றப்பட்டுதான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்து பெறப்பட்டிருக்கு.
நிச்சயமா நீங்க சொன்னது போல மேம், இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் குறிப்பாக அந்த 8 பேர் வந்து வெளியில வந்து அவங்களா வந்து அந்த சாட்சிகள்லாம் கொடுத்த போய் தான் அது ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக மாறினது. இப்போ குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா அரசியல் கட்சிகள் பல்வேறு வழக்குகளை வந்து பல்வேறு விதமாக அணுகுவாங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா குஜராத்தில் பில்கிஸ் பானு அவங்க வழக்கெடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன். பில்கிஸ் பானுவுக்கும் நடந்தது இதே மாதிரி ஒரு கொடுமை தான் நடந்தது. ஆனால் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்கள பிற்காலத்தில் பாஜக அரசு வெளியில் கொண்டு வந்து அவங்கள வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் அந்த அளவிற்கு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க சிறைவாசலில் வச்சு. ஸோ அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. பில்கிஸ் பானு வழக்கை பாஜகவினர் எப்படி அணுகுனாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ வந்து இந்த பொள்ளாச்சி வழக்கில் அதிமுகவினர் எப்படியெல்லாம் சாட்சிகளுக்கும் அப்புறம் இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் எப்படியெல்லாம் உங்கள் பார்வையில் தொந்தரவு கொடுத்ததா பார்த்தீங்க?
அதாவது பில்கிஸ் பானு அவர்களுடைய வழக்கு இந்த வழக்கு நம்ம ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து ரெண்டுமே சரிசமம் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இது ஒரு பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஒரு பெண் ஒருவரை காதலிக்கிறார், அவரை நம்பி கார்ல போறாங்க. அந்த ஆணினுடைய 2 நண்பர்கள் வந்து பாலியல் சீண்டல்கள்லாம் செய்து அந்த பெண்ணை வந்து வீடியோவா பதிவு செய்து இதை நாங்க வெளியில போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி, அப்போ நீ நான் சொல்றதெல்லாம் செய்யணும், செய்யலைன்னா நான் இதை வெளியிட்டுருவேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுத்து இதுல பல பெண்கள் தொடர்பு அந்த மாதிரி பல அரசியல் கட்சி தலையீடு எல்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம். பில்கிஸ் பானுவினுடைய வழக்கு என்பது அது கொடூரத்திலும் கொடூரம், அது கொடுமையின் உச்சம் நம்ம சொல்லலாம். ஏன்னா அது வந்து மத வெறியோ கலந்திருக்கு. நிறைமாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய பில்கிஸ் பானு தன்னுடைய கண் முன்னாலே தன்னுடைய பச்சை குழந்தையை கல்லால் அடிச்சு கொலை செய்தாங்க. அதெல்லாம் சொல்றதுக்கே முடியல, நினைச்சு பார்க்கவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனம், அதாவது நாமெல்லாம் இந்துக்கள், அவரை இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரானவர்கள்னு சொல்லி மத வெறியை கொண்டு அவ்வளோ பெரிய அது கொடூரம் நடந்தது. அப்போ அந்த கொடூரத்தில் ஈடுபட்டவர்களை அந்த குஜராத் அரசாங்கம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருந்தது, அவர்களை விடுதலை செய்தது. பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போய் உச்ச நீதிமன்றம் மண்டையில அடிச்சபடி அவர்களுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அப்போ நம்ம எது பார்த்தாலும் ஆதிக்கவாதிகள் தங்களுடைய ஆணவ போக்கு, தங்களுடைய பதவியை வைத்து பெண்களை வேட்டையாடி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஆனால் குஜராத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் எப்பொழுதும் வித்தியாசம் உண்டு என்பதை தான் நம்ம இந்த வழக்குல கூட சொல்ல முடியும். திராவிட மாடல் என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்கு பெயர் தான் திராவிட மாடல். அதே குஜராத் மாடல்னா பாதிக்கப்பட்டவரை மீண்டும் குற்றவாளியாக்கி வைத்து அந்த கொலை பாதகத்தை செய்தவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது தான் குஜராத் மாடல். அப்ப இதுதான் இதுக்கான வித்தியாசமா நான் இங்க பாக்குறேன். நீதிபதி அவர்களும் இந்த தீர்ப்பை வந்து அலசி ஆராய்ந்து எப்படியெல்லாம் என்னென்ன விதத்தில் இந்த தவறுகள் நடந்திருக்குது, அது கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் என்னன்னு சொல்றத ரொம்ப தெளிவா வந்து தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் சுமார் 85 லட்சம் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பும் கொடுத்திருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 10ல இருந்து 15 லட்சம் வந்து அவங்களுக்கு போய் சேர்ற அளவுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு வழக்குகளுக்குமே வந்து ஒன்னா நம்ம ஒரே தட்டுல வைக்க பார்க்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்துல என்ன வச்சு நம்ம பார்க்க முடியும்னா, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சாமானிய மக்களை எப்படி வேணா நம்ம செய்யலாம், சித்திரவதைப்படலாம், அவர்களை எந்த விதத்துக்கு வேணாலும் நமக்கு தேவையான விதத்தில் அவர்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு ஆணவ போக்கிற்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்பின் மூலமாக இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தால் ஆயுள் முழுவதும் நம்ம களிதான் சாப்பிடணும் அப்படின்னு பல ஆண்களுக்கு இது ஒரு எடுத்துக்கான தீர்ப்பாதான் இருக்க முடியும். இனிமேல் தவறு செய்ய நினைப்பவர்கள் கூட ஒரு அச்சப்படக்கூடிய விதத்தில் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்தா நமக்கான தண்டனை இருக்குது அப்படின்றத உணரக்கூடிய தீர்ப்பாதான் இது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கமே வந்து தவறு செய்தவர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களை ஏதோ மாவீரர்கள் போல போற்றக்கூடியவர்களாகவும் இருப்பது குஜராத் அரசு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்றைக்கும் ஆதரவாக இருப்பதுதான் நம்முடைய தமிழ் மண். அதனால்தான் நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டை பெரியார் மண் என்று சொல்வோம்.
மேடம், இன்னைக்கு கொடுத்த தீர்ப்புல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தீர்ப்பை குறித்து பேசும்போது 9 பேருமே குற்றவாளிகளை தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான தண்டனை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு வந்து 4 ஆயுள் தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பேருக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வழக்கை பொறுத்தளவில் அக்யூஸ் 1 இருக்கக்கூடிய சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அக்யூஸ் 2 இருக்கக்கூடிய திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதா அட்வொகேட்டாக உங்கள்கிட்ட கேட்குறேன், இதுக்கான புரிதல் எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஏன்னா A1க்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும், ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா A2க்கு வந்து அதிகமான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்ல, நீதிமன்றத்தினுடைய முழுமையான நகலை தீர்ப்பை நானும் படிக்கவில்லை.
சாட்சியங்கள் தான் எப்பயுமே வந்து தீர்ப்புக்கு வந்து ஒரு முக்கியமான அவசியமா இருக்கும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சாட்சியங்கள், அதன் அடிப்படையில அவர்கள் எந்த அளவுக்கு தவறு செய்திருக்கிறார்கள், அந்த தவறுக்கான தண்டனையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுமார் 8 பிரிவுகள்ல வந்து வழக்கு பதிவு செய்து நடத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டாவது குற்றவாளி தான் அதற்கு மூளையாக செயல்பட்டிருப்பார். என்னன்னா அவர் வந்து எந்த அளவுக்கு அந்த பெண்களை வைத்து அவர்கள் வந்து ஏமாற்றி பிரச்சனை செய்திருப்பாங்க, அவர்களுக்கான துன்புறுத்தலை கொடுத்திருப்பாங்க அப்படின்ற அடிப்படையில வந்து அவர்களுக்கான தீர்வு. A1ன்றது என்ன, திட்டத்தை தீற்றுவர், அவர் தலைமையில இதை செய்யறாங்க அப்படின்றது. அப்ப இந்த A2க்கு எதிரான சாட்சியங்கள் அதிகமா இருந்திருக்கலாம், அதனாலதான் நீதிமன்றம் வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இப்போதான் நமக்கான இந்த 12 மணிக்கு மேலதான் வாசிக்கப்பட்ட அந்த தீர்ப்புன்றது வந்திருக்கு. அதனால முழுமையா அந்த தீர்ப்பை படிச்ச பிறகுதான் என்னென்ன அப்படின்றத பார்க்கணும். இதுல சுமார் வந்து ஒரு 1500 பக்கங்கள் சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப 1500 பக்கங்கள்னு சொன்னா அதையே நம்ம வந்து குற்ற பத்திரிகை, அதுதான் அந்த குற்ற ஆவணத்துல வந்து 1500 பக்கங்கள்ல என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் முழுமையா படிச்சாதான் இந்த தீர்ப்பையே நம்ம வந்து சொல்ல முடியும். இப்ப தீர்ப்பினுடைய நகல் முழுமையாக வந்த பிறகுதான் இதை பத்தியான ஒரு தெளிவான முழுமையான ஒரு கருத்தை வந்து பதிவு செய்யணும்.
இந்த தீர்ப்பு என்பது தமிழகம் முழுக்கவே பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குற்றவாளிகளுக்கு அடுத்த கட்ட நகர்வா அவங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதில் வந்து ஒரு 30 நாட்கள் அவகாசம் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மேல்முறையீடு பண்ணாலுமே அவங்களுக்கு அந்த நிவாரணம் என்பது வழங்கப்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா நிவாரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா பெருவாரியாக வழங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா 6 ஆண்டுகளும் அவங்க வந்து ஜாமீனே கொடுக்கப்படல அவங்களுக்கு. இப்போ குற்றவாளியாக வர தீர்ப்பு வாங்கிட்டாங்க. என்னதான் மேல்முறையீடு பண்ணாலும் இந்த தண்டனை என்பது எங்க போனாலும் உறுதி செய்யப்படும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கிற சமயத்துல அவங்களோட அடுத்த கட்ட நகர்வா என்ன இருக்கும்னு பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய சில முக்கியமான வழக்குகளுடைய தீர்ப்புகளை நம்ம வந்து அப்படியே சொல்லலாம். ஆணவ படுகொலைக்கு எதிரான கண்ணகி முருகேசன் அவர்களுடைய தீர்ப்பை கூட நம்ம பார்க்கலாம். அதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தான் பார்க்க முடியும். ஏன்னா 2 பேர் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் காதலித்து திருமணம் செய்தார்கள் என்ற காரணத்திற்காகவே அந்த ஊர் கிராமமே சேர்ந்தவங்களை வந்து படுகொலை செய்தார்கள் அப்படின்றதுதான் அந்த வழக்கு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த காதல் திருமணம் செய்து கொண்ட அந்த தம்பதியினரை யாரெல்லாம் சாகடிச்சார்களோ அவர்களுக்கு எதிரான தீர்ப்பை தான் வழங்கினாங்க. திருப்பி அது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றமும் இதே தீர்ப்பை தான் வந்து உறுதி செஞ்சிருக்கு. அவர்களுக்கெல்லாம் வந்து தண்டனையை குறைக்க முடியாது அப்படின்றது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல வெளியில வந்த யுவராஜ், அவர் என்ன பெரிய ஒரு மாவீரர், இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய சாதனையை செய்துட்டு வர மாதிரி அவர் வந்து பரோல்ல வெளியில வரும்போது செய்தாங்க. அப்ப அவருடைய வழக்குக்குமே வந்து தீர்ப்பு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. அது உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. பெரும்பாலும் கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வழங்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக ஒரு நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்பை வழங்கக்கூடிய நீதிபதிகள் அவ்வளவு எளிதாக இந்த தீர்ப்பை வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு சாட்சியங்கள், இவ்வளவு ஆவணங்கள், தொடர்ச்சியா இந்த வழக்கை வந்து அவங்க பார்த்துட்டு அதனுடைய போக்கு என்னன்னு தெரிஞ்சு சரியான தீர்ப்பை தான் கொடுத்திருக்கிறாங்க. குற்றவாளிகளுக்கு எதிராக எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து சாட்சி மூலங்களாகவும் சரி, ஆவணங்கள் மூலமாகவும் சரி, டெக்னிக்கலாகவும் சரி வந்து அவங்களுக்கு எதிராக தான் இது வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இவர்கள் மேல்முறையீடு செய்தாலும் உயர் நீதிமன்றத்திற்கு இந்த தீர்ப்பு போகும். அதுல மேல்முறையீடுல அப்பீல்ல அவங்க என்னென்ன சொல்ல போறாங்கிறத பார்த்து தீர்ப்பும் பெரும்பாலும் இவர்களுக்கு எதிராகத்தான் வரப்போகிறது. உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றாலும் அதுதான் நிலைமை என்பதுதான் உண்மை. இதுல தீர்ப்பு இவங்க என்னென்ன விஷயங்களை விட்டு இருக்கிறாங்க, அதாவது கீழமை நீதிமன்றம் இந்த தீர்ப்பில் இதை சரியாக கவனிக்கவில்லை, இதை வந்து கூடுதலா கவனிச்சிருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர்கள் சொல்ல முடியும். அப்படி என்ன இவங்க கண்டுபிடிச்சு சொல்ல போறாங்க, அதை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன பார்வையில பார்க்க போறாங்கன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்கள் பட்டிருக்கிறார்கள், செய்த குற்றத்திற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவித்தே தீர்வார்கள். அதை தான் இந்த தீர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேல்முறையீடு சென்றாலும் இதேதான் நிலை ஏற்படும்.
மேம், இதில் நீங்கள் சொன்னது போல சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள்ள மேல்முறையீடு பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த மேல்முறையீடு வழக்குலையும் பாதிக்கப்பட்ட பெண்களை மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வாய்ப்பு இருக்குமா, இல்லை மீண்டும் இந்த வழக்கில் வந்து அரசியல் தலையீடு இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு பார்க்குறீங்களா?
இல்ல, இப்போ அரசியல் தலையீடுல இருந்து தானே தொடங்குதே இந்த தீர்ப்பு. ஒவ்வொரு வழக்குகளுமே அப்படிதானே நடக்குது. பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு எதிராக நிற்பவர்கள் யாரா இருக்கிறாங்கன்னா அரசியல் தலைவர்கள், பெரும்புள்ளிகள், முதலாளித்துவ சிந்தனை உள்ள இவங்க தானே இருக்கிறாங்க. இது வந்து வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு இந்த தீர்ப்பை எல்லோருமே பாராட்டுறாங்க. ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்துல இந்த தீர்ப்பை வந்து இந்த வழக்கு வந்து மறந்துட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ மேல்முறையீடு சென்றார்கள் கூட வெளிப்படையாக இந்த அரசியல் தலைவர்களாக வந்து ஆதரிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா ஆதரிக்க முடியாது. அப்படி ஆதரித்தார்கள் என்று சொன்னால் மக்கள் அவர்களை வந்து கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க, ரொம்ப மோசமா தான் திட்டுவாங்க. ஏன்னா இப்படி வந்து பெண்களுக்கு எதிராக நம்ம என்ன சொல்றோம், நம்ம நாட்டை கங்கை, யமுனை, காவேரி, சரஸ்வதி, வைகை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆறுகளுக்கெல்லாம் பெண்களுடைய பேரு, இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் பெண்களுடைய பேரு. நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்ல சார். பெண்களை பெண்களாவே மதிச்சாலே போதும் தான் நாம சொல்றோம். அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடந்த ஒரு குற்றம், அந்த குற்றத்திற்கு நியாயமான ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்று சொன்னால் அந்த தீர்ப்பை எதிர்க்கக்கூடிய எந்த அரசியல் தலைவர்களாய் இருந்தாலும் அவர்கள் மக்கள் மன்றத்தில் மன்னிக்கப்படாதவர்களா தான் இருப்பாங்க நிச்சயமா. இதுல நீங்க குறிப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னா அதிமுகவோட மீண்டும் கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக என்ன சொல்ல போறாங்க?
தமிழ்நாட்டுல எங்கோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஸ்டாலின் அரசாங்கம் இதை ஏற்றுக்கொண்டு பதவி விலக வேண்டாம்லாம் பேசுறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்தியாவில இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. குறிப்பா வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளே வந்து இந்தியாவுக்கு போகாதீங்க அப்படின்ற அளவுக்கு இந்தியாவோட நிலை இருக்கு. ஆனால் இவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக என்ன சொல்றாங்க, உடனடியாக இந்த அரசாங்கம் பதவி விலகணும்னு சொல்றாங்கல்ல. இப்ப இதில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாரு? அதிமுகவை சேர்ந்தவர்கள். அதிமுக ஆட்சியில் நடந்தது. அதிமுக அரசாங்கம் இந்த குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை ஈடுபட்டது. இதெல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னா பாஜக இன்னைக்கு என்னதான் சொல்ல போறாங்க? நானும் பொறுமையா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பஞ்ச் டைலாக் என்ன சொல்ல போறாங்க, அதே போல அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்ல போறாங்கன்னு நானும் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக எந்த அரசியல் கட்சி போனாலும் அவர்கள் மக்கள் மன்றத்தில் மன்னிக்கப்பட மாட்டார்கள். மாற்றாக மக்கள் அவர்களை மோசமாக திட்டதான் செய்வார்கள்.
அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களால தான் இந்த தீர்ப்பே வந்துச்சு, எங்களோட ஆட்சியில தான் இந்த விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கவும் செய்யறாரு. ஸோ அவரோட அந்த கருத்துக்கு உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
அதாவது பிஜேபியோடைய கொள்கைகளை தப்பாமல் இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைபிடிக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிஜேபி ஆட்சி பாருங்க, ஏதாச்சும் ஒரு சாதனை அவர்கள் செஞ்சுட்டாங்கன்னா உடனே பிரதமர் மோடியினுடைய பலம், மோடியினுடைய தந்திரம் அப்படிலாம் பேசுவாங்க. அதே அட்டர் ஃபெயிலியர் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே செத்து போன ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அம்மையாரை பத்தி எல்லாம் பேசுவாங்க. இதுக்கு காங்கிரஸ் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இந்த தீர்ப்பு அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல வந்திருந்திருந்தா இதை வந்து அவரு கிரெடிட் சேர்த்துக்கலாம். எங்கள் கட்சியை சேர்ந்த மாணவர் அணியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் இருந்தாலும் சரி, எங்க கவுன்சிலர் சேர்மன் இருந்தாலும் சரி, நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயத்தை நீதியை பெற்றுக் கொடுக்கிறோம்னு சொல்லி அவர்கள் பேசுவதற்கு ஒரு அடிப்படை தகுதி இருக்கும். இவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல நீங்களாம் வழக்க சரியா நடத்த மாட்டீங்கன்றதுக்காக தான் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இன்னும் சொல்ல போனா திமுகவினுடைய அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய இன்றைய முதல்வர் அதை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. திமுக மகளிர் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அதே போல இதை ஓப்பன் டாக்கா வந்து கனிமொழி அவர்கள் பேசியிருக்கிறார். இவ்வளவும் நடந்திருக்கு. அப்போ நீங்க எப்படி இதுக்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து எடுக்க முடியும்? உங்கள் ஆட்சியில நடந்த தவறுக்கு தான் இன்றைக்கு திருத்தப்பட்ட ஒரு நீதி கிடைச்சிருக்கே தவிர, போற போகத்துல எல்லாத்தையும் சொல்லி நாங்க தான் நாங்க தான் நாங்க சொல்லிட்டு எப்படி உங்களால சொல்ல முடியுதுன்னு தெரியல. அது ஒரு அரசியல் தான். அதை யாரும் அவர்கள் கட்சியிலே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சொந்த கட்சியை சேர்ந்தவங்களும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. அப்புறம் மற்றவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள போறாங்க இதை?
இந்த வழக்கு என்பது 6 ஆண்டுகளா விசாரிக்கப்பட்டு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. நீங்க தொடர்ந்து இந்த வழக்கை வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட விஷயம் இந்த ஒரு தீர்ப்பிற்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை சொல்வீங்க இந்த வழக்குல?
பழமொழிகள் பல இருக்கு.
பொதுவாக வழக்கறிஞர் தொழில சொல்லக்கூடிய பழமொழி ஒண்ணு முக்கியமானது, பேரறிஞர் அண்ணா சொன்னது, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல்களினுடைய வாதம் ஒரு வெளிச்சம், ஒளி விளக்கு அப்படின்னு சொல்லி, அந்த விதத்துல இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக வாதாடைய வழக்கறிஞர்களை முதல்ல பாராட்டணும். எந்த விதத்திலையுமே நம்ம இதுவாயிடக்கூடாதுன்னு சொல்லி பல தீர்ப்புகளை உதாரணமாக சொல்லலாம். மரியாதைக்குரிய நம்முடைய பாப்பா மோகன் வழக்கறிஞரை கூட சொல்லலாம். கூகுள்ராஜுடைய வழக்கை வந்து அவ்வளவு கண்ணங்கருத்தமாக அந்த வழக்கை விசாரித்து அதை தீர்ப்பை வாங்கி தந்தார். எவ்வளவோ அரசியல் உள்ளீடுகள் தலையீடுகள் இருந்த போதிலும் அதை வழக்கறிஞர்களுடைய பணியை சிறப்பா செஞ்சிருக்காங்க. அதே போல ஊடகத்துறை எடுத்துக்கிட்டா Nakkheeran வந்து அல்டிமேட்டு. நீங்க வந்து உங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மிரட்டினாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற அப்படின்ற அடிப்படையில இந்த தீர்ப்புல நீங்க வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். நீதிமன்றங்கள் சட்டப்படி நடக்கக்கூடியது, மக்கள் மன்றத்திற்கு இந்த தவறுகளை நீங்க கொண்டு போனதுல Nakkheeran உடைய பங்களிப்பு. அதே போல திமுகவை சார்ந்த அக்கா கனிமொழி, மாண்புமிகு முதல்வர் போன்றவர்களுக்கு இதுக்கான கிரெடிட்ஸ் இருக்கு. இன்னும் இந்த வழக்கு நியாயமான தீர்ப்பை பெறுவதற்கு அந்த வழக்கு தொடர்பாக சாட்சியம் கொடுத்தவர்கள், ஆவணங்கள் தயாரித்து கொடுத்தவர்கள் எல்லாருக்குமே இதுல வந்து ஒரு நல்ல பங்களிப்பு இருக்கு. எல்லோருக்குமே பாராட்டுகள். இதுல நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக சொல்றேன். என்னன்னா, பெண்கள் வந்து இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும், பாதுகாப்பை நாம் உணரணும், யாரை நம்பியும் நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு இப்போ என்ன நம்ம நிறைய பார்க்குறோம்னா social media, Instagram, Facebook, online, இது மாதிரி நிறைய பழக்கங்கள் வருது. நம்ம நிறைய கேஸு அப்படி பார்க்குறோம். நீங்க பாருங்க, பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் ஒரு பக்கம் அப்படின்னா, பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற வழக்குகள் நிறைய இருக்கு. போக்சோ ஆக்ட்ல பாத்தீங்கன்னா 18 வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் எந்த அளவுக்குலாம் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்க்க முடியுது. அப்போ பெற்றோர்களும் வந்து பாதுகாப்பா இருக்கணும். பெற்றோர்கள் வந்து பெண்களுக்கு மட்டுமே பாதுகாப்பு சொல்லி தராதீங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பையனுங்களுக்கு சொல்லித்தாங்க. எதிர்த்த வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிற பசங்கள்லாம் பொண்ணுங்கெல்லாம் கூட நம்ம கூட பிறந்த அக்கா தங்கைகளை போல நம்ம நினைக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்கணும். இந்த சமூக மாற்றம் வந்து மாறினாதான் இந்த மாதிரியான குற்ற செயல்களை நடக்காம இருக்கணும். இப்ப பெண்கள் வந்து கூடுதலான பாதுகாப்பு உணர்வோடு எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆண்களுடைய மனமாற்றம் வர வேண்டும். நிறைய புத்தகங்களை படிங்க. பெண் ஏன் அடிமையானால் போன்ற தந்தை பெரியாருடைய புத்தகங்களை படிச்சீங்கன்னா இந்த சமூக மாற்றம் ஏற்படுன்ற கூடுதலா என்னுடைய கருத்தை இங்க அழுத்தமா நான் பதிவு செய்வேன்.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.